2017ல வெட்டப்பட்ட கரித்துண்டுகள் மேல கொஞ்சமா உப்பு தூவக்கூடிய ஒரு வீடியோ உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருடைய கவனத்தையும் பெறுது. அந்த கவனத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒருத்தர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நஸ்ரத் கிராக்சி அப்படின்னு சொல்லக்கூடிய சால்ட் பே. இந்த சால்ட் பே அப்படிங்கிற நேம் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுடைய செல்ல பேராக கொடுக்குறாங்க. இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் தான் நம்ம பார்க்க போறோம். 1983ல ஒரு ஏழ்மையான டர்க்கிஷ் குடும்பத்தில் பிறக்கிறவர் தான் இந்த சால்ட் பே. இவருக்கான அந்த செல்ல பேருக்கான காரணம் அந்த வீடியோ தான் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். கிட்டத்தட்ட 11 வயசுல ஸ்கூல் டிராப் அவுட்டு, ரொம்ப கஷ்டமான ஒரு சூழல், கறிக்கடைக்கு வேலைக்கு போறாருங்க. ஒரு பட்சரா தன்னுடைய இனிஷியல் ஸ்டேஜஸை ஆரம்பிக்கிறாரு. இவ்வளோ பெரிய ஃபேமஸாக ஆகும்னு அவர் நினைச்சு கூட பார்க்கல. 2010 அப்ப இவர் யோசிக்கிறார், நம்ம எப்படியாவது ஒரு ரெஸ்டாரண்ட்டை வந்து உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்தான்புல்ல மொத மொத வந்து பார்த்தீங்கன்னா நஸ்ரத் அப்படின்னு சொல்லக்கூடிய நேம்ல வந்து ஒரு ரெஸ்டாரண்ட் வந்து கொண்டு வராரு. டர்க்கியில மீட் அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தமா ஆகுது. அப்படிப்பட்ட எளிமையான சூழல்ல இருந்தா இவர் உருவாகிக்கிட்டே வராரு. 2017ல ஒரு வீடியோ பயங்கரமா வைரல் ஆகுது. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா இவர் உப்பு தூவக்கூடிய அந்த ஸ்டைல் வந்து எல்லாராலையும் கவனமா ஈர்க்கப்படுது. சால்ட் பே அப்படிங்கிற நேமையும் இவருக்கு வாங்கி கொடுக்குது. இவர் கூட போட்டோ எடுக்கிறதுக்காக நிறைய செலிபிரிட்டிஸ் வராங்க, ஃபுட்பால் பிளேயர்ஸ் வராங்க, இன்ஃப்ளூயன்சர்ஸ் வராங்க. இவர் அப்படியே ஒரு பிராண்டா மாறுறாரு. சாதாரணமா கறிக்கடையில இருந்த ஒருத்தர் இப்ப பிராண்டாவே மாறுறாரு அப்படின்னு சொல்லலாம். உலகத்தினுடைய கவனம் மொத்தமும் இவர் மேலதான் குவியுது. உடனே என்ன பண்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா தன்னுடைய பிரான்ச்சஸை துபாய், மியான்மர், லண்டன், நியூயார்க் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லா நகரங்களிலும் ஓப்பன் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அது மட்டும் இல்லை, இந்த ரெஸ்டாரண்ட்டுடைய ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கறி துண்டுகள் மேலே தங்கத்தை லேயர் பண்ணி, அதுவும் பியூர் 24 கேரட் தங்கத்தை வந்து இன்ஃப்யூஸ் பண்ணி ஒரு ஃபுட்டு வந்து கொடுக்குறாரு. அதனுடைய விலை எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட $1,00,000 அப்படின்னு சொல்றாரு. இவரோட ஃபோட்டோ எடுத்துக்கிறதுக்காகவே ரெஸ்டாரண்ட்ஸ்லாம் நிறைய பேர் குவிகிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, நிறைய பேர் ஃபுட்டு எப்படி இருக்குன்னுலாம் பார்க்கல, இவரோட ஃபோட்டோ எடுத்துக்கிறது அப்படிங்கிறது தங்களுடைய கெத்தை காமிக்கக்கூடிய ஒரு விஷயமாகவும் லக்ஸூரியஸ் ஒரு விஷயமாகவும் பார்க்குறாங்க. அதனால நிறைய மக்கள் இவருடைய ரெஸ்டாரண்ட்டை நோக்கி படையெடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு பக்கம் புகழுடைய உச்சிக்கே போய்கிட்டு இருக்கிறாரு சால்ட் பே. ஆனால் இன்னொரு பக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருடைய ரெஸ்டாரண்ட்ல நல்ல தரமான ஃபுட்டு கொடுக்கறதுல ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கு அப்படிங்கிற மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸும், அங்கே வேலை பார்க்கக்கூடிய ஒர்க்கர்ஸ்க்கு வந்து சரியான சேலரி கொடுக்கறது இல்லைன்ற மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ்லாம் நாளுக்கு நாள் அதிகமாகிக்கிட்டே இருக்கு. ஃபுட்டையும் ஃபேமையும் சேர்த்து வித்துக்கிட்டு இருந்த சால்ட் பேக்கு ஒரு ஆப்பு நடக்க போகுது. அது என்ன அப்படின்னா 2022 FIFA world cup வந்து நடக்குது. அர்ஜென்டினா வின் பண்றாங்க. அந்த மைதானத்துக்கு நம்ம சால்ட் பே வந்து உள்ள போறாரு. போனவர் என்ன பண்ணாரு அப்படின்னா சும்மா இல்லை, அந்த டிராஃபியோட நிறைய ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் மெஸ்ஸி கிட்டையும் நிறைய ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டாரு. அது ஒரு மாதிரி பார்க்குற ஆடியன்ஸ்க்கு வந்து ஆக்வர்டாக இருக்கு. ஏன் அப்படின்னு கேட்டால் இவர் என்னடா மைதானத்துக்குள்ள புகுந்து இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபிஃபா என்ன பண்ணாங்க அப்படின்னா நீங்கள் அடுத்து 20 வருஷத்துக்கு நீங்கள் இந்த பக்கமே வரக்கூடாது அப்படின்னு அவரை பேன் பண்ணாங்க. இது மாதிரியான விஷயத்துல தான் அவருடைய சரிவு அப்படிங்கிறது ஆரம்பிக்குது. மக்கள் என்ன சொல்ல ஆரம்பிக்கிறாங்கன்னா இவர் வந்து உணவை அதிக விலைக்கு விற்கிறாரு, டேஸ்ட்டும் சரியில்லை, இவருடைய ரெஸ்டாரண்ட்டுக்கு போனோம்னா ஏதோ சர்க்கஸ்க்கு போகிற மாதிரியான ஒரு விஷயமா இருக்கு, உணவை நல்லபடியாக ருசிச்சு சாப்பிட்றதுக்கு இது வந்து சரியான இடமா இருக்காது அப்படிங்கிற மாதிரி நெகட்டிவ் ரிவ்யூ எல்லாம் கிளம்ப ஆரம்பிக்குது. அங்கே வேலை பார்த்த ஒர்க்கர்ஸோடைய ரிவ்யூவும் சேருது. இந்த மாதிரி சேர்றப்ப நிறைய லாஸ் ஏற்படுது. லண்டன்லேயே பார்த்தீங்க அப்படின்னா இவருடைய உணவகத்தை மூடக்கூடிய நிலையும் ஏற்படுது. இப்படிதான் சொல்லுவாங்க இல்லையா, ஒரு உச்சிக்கு சீக்கிரமா ஒருத்தவங்க போறாங்க அப்படின்னா அவங்களுடைய டவுன்ஃபாலும் ரொம்ப சீக்கிரமா இருக்கும்னு சொல்லிட்டு அது மாதிரியான ஒரு எக்ஸாம்பிளா இந்த சால்ட் பே மாறிடுறாரு. இப்போ அவர் எங்க இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓரமா இருக்கிறாரு. அவர் இருக்கிற இடம் தெரியாம இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் இருக்கு. இந்த சால்ட் பே எங்க தான் போனாரு அப்படின்னு நிறைய நாள் நானும் தேடிட்டு இருந்தேன். அதுக்கான ஒரு ஆன்சரா இது கிடைச்சிருக்கு. நீங்களும் அப்படி தேடி இருந்தீங்க அப்படின்னு சொன்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிருங்க.